அனைத்து உலக சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். நான் பிஎஸ்ஏ மாதவன் பிள்ளை. இன்னைக்கு உங்கள்கிட்ட நான் என்ன பேச வந்திருக்கேன் அப்படின்னா, ஜாதிகள் இல்லையடி பாப்பா குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், பாரதியார் அவர்களோட அருமையான வ வரிகள். இந்த வரிகளை வச்சு நான் ஜாதிகள் இல்லை, சமூகங்கள் இல்லை, குடிகள் இல்லை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஜாதிகள் இருக்குது. ஜாதிகள் வந்து மரத்தில் இருந்து வரக்கூடிய வேர்கள் வந்து இந்த மண்ணில் எப்படி பின்னி பிணைஞ்சிருக்கோ அது மா அதுபோல் மனிதர்கள் மனசுலையும் மனிதர்கள் வாழ்வியல்லையும் ஜாதி வந்து பின்னி பிணைஞ்சிருக்கு. ஜாதி வந்து தவறு கிடையாது. ஜாதிய ரீதியான கொலைகள் தவறு, ஜாதிய ரீதியான அடக்குமுறைகள் தவறு, ஜாதிய ரீதியான உயர்வு தாழ்வு என்ற மனப்பான்மை தவறு. இதைத்தான் நாங்கள் வந்து அடிக்கடி சொல்ல சொ சொல்லிகிட்டு இருக்கோம். ஜாதியத்தை வந்து தவறுதலாக சித்தரிக்கக்கூடிய நபர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், ஜாதியத்தை வந்து ஒரு பூதாகரமாகவும் ஒரு பேய் போன்றும் சித்தரிக்கக்கூடிய நபர்களுக்கு நான் சொல்லக்கூடியது, அவங்க வந்து தமிழ் தேசியம் பேசக்கூடிய நபர்கள். குடிவழி தமிழ் தேசியம்தான் இந்த தமிழகத்தில் மலரும். குடிவழி தமிழ் தேசியம் இல்லாது அது தமிழ் தேசியமே கிடையாது. அப்படி ஒரு தமிழ் தேசியத்தை உருவாக்க முடியாது. ஆனால் அவங்க வந்து இப்போ ஜாதியை வேணாம், ஜாதின்றதே வந்து பெரிய ஆபத்து, ஜாதினா அது கொலையில தான் முடியும்னு சொல்லிட்டு இருக்காங்க. எத்தனையோ சமூகங்கள் தங்களுக்கான பல்வேறு ஒரு புரட்சியை நோக்கி போயிட்டுருக்காங்க. தங்களுக்கான பல்வேறு கோரிக்கைகளை வைத்து இந்த சமூகங்கள் வந்து போயிட்டுருக்காங்க. அதாவது வெள்ளாளர் சமூகம் இல்லை என்றால் வ உ சி மறக்கப்பட்டிருப்பார், முத்தரையர் சமூகம் இல்லை என்றால் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்கள் மறக்கப்பட்டிருப்பார், தேவர் சமூகம் இல்லை என்றால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மறக்கப்பட்டிருப்பார். அதே போல் ஒவ்வொரு சமூகத்திலும் உயிர் நீத்த, ஒவ்வொரு சமூகத்திலும் பிறந்து இந்த இனத்திற்காக, இந்த தமிழ் சமூகத்திற்காக, ஒட்டுமொத்த இந்தியர்களுக்காகவும் சுதந்திர போராட்டமாக இருக்கட்டும், சமூக நீதி போராட்டமாக இருக்கட்டும், போராடி உயிர் நீத்தவர்களோட தியாகம் மறைக்கப்பட்டு விடும். இன்னைக்கு வந்து வெள்ளாளர் சமூகம் கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களை எடுத்து கொண்டாடுவதின் மூலம்தான் தமிழகத்தில் கொஞ்ச நஞ்ச அரசியல்வாதிகளாவது கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளையோட வரலாறையும் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளையை பற்றியும் பேசுகிறாங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, அரசியல்வாதிகள் பேசுகிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு தேவர் சமூகம் வந்து அவரை பெரிய அளவில் கொண்டாடுவதின் காரணமாக தான் அதை பண்ணுறாங்க. அவங்களோட தியாகத்தை அறிந்து இவங்க பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால் நூறு சதவீதத்தில் தொண்ணூறு சதவீதம் கிடையாது. ஒரு பத்து சதவீத நபர்கள் சமூக சிந்தனை கொண்டவர்கள், நல்லவர்கள் தான் அவங்களோட தியாகத்தை போற்றி அவங்களுக்கான விழாக்கள் எடுக்கிறாங்க. ஆனால் ஒரு வாக்கு அரசியலுக்காக மட்டுமே கப்பலோட்டிய தமிழ் வ உ சிதம்பரம் பிள்ளை, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், பெரும்பிடுகு முத்தரையர், இந்த மாதிரி பல்வேறு தலைவர்கள் கொண்டாடப்படுறாங்க. இல்லை அப்படின்னா ஒரு பெரும்பான்மையான வாக்கு இல்லைன்னா கொண்டாட மாட்டாங்க.
இப்படி தான் வந்து ஜாதியம்ன்றது போயிட்டுருக்கு. ஜாதியம்ன்றது வந்து கண் பண்பாடு, கலாச்சாரம், வாழ்வியல் முறை இதை பொறுத்து தான் இருக்குது. உயர்வு தாழ்வு என்பது தவறு. அதை நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். அது அந்த உயர்வு தாழ்வுன்றது கிடையாது. எந்த சமூகத்திற்கும் எந்த சமூகமும் உயர்வும் கிடையாது, எந்த சமூகத்திற்கும் எந்த சமூகமும் தாழ்வும் கிடையாது. எல்லாருமே ஒரே கோட்டில் நகரக்கூடிய மனிதர்கள், அவ்வளோதான். சமுதாயம் என்பது நம்மளோட பண்பாடையும் கலாச்சார கலாச்சாரத்தையும் நம்மளோட வரலாற்றையும் நம்ம நம்மளோட சொந்த பந்தங்களையும் ஒற்றுமையாக வைத்திருக்க வைத்திருக்கிறதுக்கும் நம்மளோட பண்பாடு கலாச்சாரம் அழியாமல் இருக்கிறதுக்காக மட்டும்தான் ஜாதியம். இதை வந்து தற்போது இளைஞர்கள் மத்தியிலையும் பெற்றவர்கள் மத்தியிலையும் ஒரு பூதாகரமாக சமுதாயத்துக்குள்ளே யாரும் போயிடக்கூடாது, சாதிய ரீதியாக யாரும் போயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு சில யூடியூப் சேனல்கள் வந்து ஜாதியத்தை வந்து தவறாக பேசிகிட்டு இருக்காங்க. ஜாதியம் வந்து த முற்றிலும் கேடுன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், ஜாதியம் இல்லாது எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் வந்து உங்கள் ஜாதி சான்றிதழ், ஜாதியத்தை ஒழிக்கணும்னு நினைக்கக்கூடிய நீங்கள் உங்களோட ஜாதி சான்றிதழை ஃபஸ்ட்டு கிழிச்சு போடுங்க. அதை விட முக்கியமாக உங்களோட சமூகத்தை சார்ந்த உங்கள் சொந்த பந்தத்தில் பொண்ணு எடுக்காதீங்க. உங்களோட சமூகத்தை சார்ந்த சொந்த பந்தம் உங்கள் சமூகத்தில் தான் பெண் கட்டியிருக்காங்க, அவங்க ஜாதிய ரீதியாக தான் இருக்காங்க, அவங்களோட தொடர்பு வச்சுக்கிறாதீங்க, தனியாக வாழுங்க. இதுதான் வந்து ஜாதிய ஜாதியத்தை வந்து போ ஜாதியத்தோடு இருக்கக்கூடியவங்களை நீங்கள் நிராகரிக்கிறதுக்கு சமம். அதை நீங்கள் பண்ணுங்கள். ஜாதியம் இல்லாது இங்கே எதுவுமே கிடையாது. என்ன ஒன்று, ஜாதியை வந்து வெறியாக மாற்றிடக்கூடாது. ஜாதிய உணர்வு இருக்கணும், ஜாதியை வெறியாக மாற்றிடக்கூடாது. நம்ம வந்து பொதுப்படையாக எல்லா சமூகங்களுக்காக நிற்கிறோம், எல்லா சமூகங்களோட ஒற்றுமைக்காக பேசுகிறோம். இனி இந்த வரலாற்று முரசு யூடியூப் சேனலில் ஒவ்வொரு சமூகங்களிலும் நடக்கக்கூடிய அநீதி அநீதிகளை பேசக்கூடிய நிகழ்வுகளும், தமிழக அரசியல் பற்றிய களச்சூழல்களும், ஆகச்சிறந்த ஆளுமைகளை பேட்டியடிக்கக்கூடிய நிலைகளும் உருவாக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.